ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு வெளிநாடு வாழ் இளைஞர்களிடமிருந்து இதுவரை அறுநூற்று முப்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகை கிடைத்துள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்தார். இது தொடர்பாக விசேட அறிக்கையொன்றை விடுத்த அவர், இலங்கை வங்கியின் கீழ் இயங்கும் கணக்கினூடாக இதுவரை முப்பதாயிரத்து நானூற்று எழுபதற்கும் மேற்பட்ட வைப்புகள் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டார். அத்துடன் இலங்கை மத்திய வங்கியின் கீழ் இயங்கும் வெளிநாட்டு நாணயத்தில் வைப்பிலிடக்கூடிய கணக்குகளூடாக இந்த நிதியத்துக்கு சுமார் அறுபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முப்பத்தி மூன்று நாடுகளிலிருந்து உரிய கணக்குகளுக்கு இந்த பணம் கிடைத்துள்ளது. அதற்கமைய ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு சுமார் எழுநூறு மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக திரைசேரி செயற்பாடுகள் திணைக்களம் அறிவித்துள்ளதாக சூரியபெரும மேலும் தெரிவித்தார். கடந்த இரண்டாம் திகதி வரையில் பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வெளிநாடு வாழ் இளைஞர்கள் பணத்தை வைப்பிலிட்டிருந்தனர்.